Tiruvallur மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2023-24க்கான கல்வியாண்டில் +2 தேர்வில் 86 விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற அயராது உழைத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்த ஆசிரிய பெருமக்களுக்கு என்கேவி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பாக பாராட்டு விழா மற்றும் பரிசு கேடயங்கள் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் திரு டி ஏகாம்பரம் தலைமையேற்று நடத்திட்ட இவ்விழாவிற்கு டாக்டர் ஜி ரவிச்சந்திரபாபு முன்னிலை வகிக்க, கீழ்கண்ட ஆசிரிய பெருமக்களுக்கு தனித்தனியாக பெயர்கள் பொறிக்கப்பட்ட கேடயங்கள் வழங்கப்பட்டன. Mister T Ekambaram, MSc BEd MPhil, headmaster. Mister M Senthil மோகன், MA BEd PG Economics. Mister R Thirukumaran, MSc BEd MPhil.